ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். சாரி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டேப்லெட்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால காலைல எந்திரிக்கவே முடியல. இப்போ தான் எந்திரிச்சு எபிசோட் பார்த்தா ஒரு அழகான ஸ்ட்ரெஸ் பஸ்டர் எபிசோடாக இருந்துச்சு. ஸோ what a episode அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வாரம் ஃபுல்லாகவே VIKA வந்து மகாநதி டீம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த காரில் அந்த கான்வர்சேஷன் இருந்துச்சு இல்லையா, VIKA கான்வர்சேஷன். இவ்வளோ நாளாக காவேரி வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க இந்த ஒரு அன்புக்காக தான். அந்த அன்பு வந்து இன்னைக்கு கிடச்சிருச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கே தெரியும், நம்ம விஜய் கிட்ட சொன்னால் தாங்க தாங்கன்னு தாங்குவார்னு. அதே தான் விஜய் சொன்னார், என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்னை தாங்க தாங்கன்னு தாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் கங்காவை எல்லாரும் அவ்வளோ கேர் பண்ணிக்கும் போது இவங்களுக்குள்ளே இருந்துச்சு இல்லையா ஒரு ஏக்கம், அது வந்து நான் பொறாமப்படல, பட் இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரி ஒரு கேர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அது மனசில் தேக்கி வச்சிருந்ததெல்லாம் அழுக மூலமாக வந்து விஜய் கிட்ட சொன்னாங்க. ஸோ அதனால தான் நமக்கு அந்த ஒரு அன்பு வேணும் அப்படின்ற காரணத்தினாலே விஜய் சொன்னதுமே வந்து டக்குன்னு ஓகே நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. உலகத்தில் இருக்க முக்கால்வாசி பேர் எங்கிறது இந்த அன்புக்காக மட்டும்தான், அதுவும் பியூர் லவ்க்காக. ஸோ அது கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது காவேரி எப்படி மிஸ் பண்ணுவாங்க? ஸோ இமீடியட்டாக கிளம்பிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு ஃபார்ம் ஹவுஸில் அந்த குட்டி அந்த அங்கே ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ராஜா ராணி அப்படின்னு சொன்னது. அது மட்டும் இல்லை, நான் நினச்ச விஜய் வந்து கண்டிப்பாக குட்டி காவேரி கேட்பாங்கன்னு, அதே மாதிரி குட்டி காவேரிக்கு குட்டி விஜய் வேணும்னு சொல்லி ஸோ இளவரசன் இளவரசியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அது ட்வின்ஸா இல்லை சிங்கிளா அப்படின்றது ஸ்கேன் போனால் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃபார்ம் ஹவுஸில் யார் வந்தாலும் அலோவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உள்ளே போயிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மாமா அவர் நடந்த எதையுமே வந்து பசுபதி கிட்ட ரிவீல் பண்ண மாட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அந்த பையன் இப்படி பண்ணிட்டான், நல்லா கௌரவமாக வாழ்ந்த ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னாரு. பட் அதையும் மீறி பசுபதியும் ராகினியும் அவங்களுடைய வேலையை ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆக்சுவலாக எப்படியாவது வந்து காவேரியை பிரித்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னும் என்னெல்லாம் வந்து ஏற்ற முடியுமோ எல்லாத்தையும் வந்து அவரோட மைண்டில் ஏற்றி வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்களை சொல்லி ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் அகைன் மாமா வந்து வெண்ணிலாவுக்கு சாதகமாக, அதாவது பசுபதி ராகினி சொல்கிறத தான் கேட்பாரு போல. ஸோ அதோடைய தொடர்ச்சியாக தான் அந்த மேரேஜ் ஷூட் வந்து வருது. ஏன்னா அவர் சொன்ன விஷயம் நானே கூப்பிட்டு போயிடுறேன், எங்கள் சைடு நிறைய மாப்பிள்ளைங்களாம் இருக்காங்கன்னு சொல்லி, ஸோ அதை பண்ணி வைக்கலாம்ல அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் அதை எப்படி சாதாரணமாக முடிச்சிருவாங்க, பெருசாக தான் முடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் அடுத்த வாரம் ப்ரொமோல வரலாம். இன்னொரு சைடு நம்ம வீக்காவுடைய குட்டி குட்டி க்யூட்டான ரொமான்டிக் மூமெண்ட்ஸ் இப்பயே வீட்டுக்கு வந்துரு காவேரி அப்படின்னு சொல்லும் போது ஓகே இப்போ அந்த கான்வர்சேஷனே வேணாம், ஏன்னா எப்படியோ வெண்ணிலாவை பற்றி ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி சரி சீக்கிரமே எல்லாமே மாறும் அப்படின்னு விஜய் சொன்னார். கண்டிப்பாக எல்லாமே மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்மளும் வந்து ஓடிட்டுருக்கோம், அவங்களும் ஓடிட்டுருக்காங்க. ஃபைனலி அந்த ப்ரொமோவோடைய கண்டென்ட் காவேரி வந்து அம்மா கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாம விஜய் வந்து அப்படியே காவேரி வாய்ஸ்ல பேசும்போது அந்த பாடி லாங்குவேஜும் சேர்ந்து வந்துருச்சு. என்ட்ரி பாஸ் வந்து 200 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மாதிரி அந்த ஸ்லாங்ல இழுத்து பேசினாரு. அந்த செக்மெண்ட் அந்த லாஸ்ட் 2 to 3 minutes வந்து செம்ம ஃபன்னான, எப்படி சொல்றது, நல்லா காமெடியா வந்து சத்தமா சிரிச்சுக்கிட்டே பாக்குற மாதிரி என்ஜாய் பண்ணி பாக்குற மாதிரி இருந்துச்சு. விஜய்க்குள்ள இவ்வளோ காமெடி சென்ஸா அப்படின்ற மாதிரி. கடைசியா காவேரி நீ தான் பேசுறியா அப்படின்னு அந்த டவுட் வேற. ஸோ எப்படியும் நம்ம தலைவர் வந்து சமாளிச்சிடுவாரு. நாளைக்கும் இதோட கண்டினியூவேஷன் இருக்கும் போல. வா, நாளைக்கு தான் ஜூஸ் பிழிஞ்சு கொடுக்கறது, மேடம் வாமிட் பண்ணும்போது அதை வந்துட்டு அவங்க தாங்கி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீக் மறக்க முடியாத வீக்காக இருக்க போது நம்ம VIKA ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. ரொம்ப பியூட்டிஃபுல்லான எபிசோட். இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.